நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டின் பொதுக்காலம் பதினான்காவது ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிற மூன்று வாசகங்களிலும் உள்ள ஒரு ஒற்றுமையை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், முதல் வாசகத்தில் ஆண்டவராகிய கடவுள் இறைவாக்கினரிடம் பேசுகிறார். இறைவாக்கினரை நீ போய் மக்களிடம் பேசு என்று சொல்லுகிறார். இங்கே இரண்டு பேச்சு இருக்கிறது. கடவுள் இறைவாக்கினரோடு பேசியது, இறைவாக்கினர் மக்களோடு பேசுவது. இந்த கடவுள் இறைவாக்கினரோடு பேசுகிற பொழுது இறைவாக்கினர் அதை புரிந்து கொண்டார். ஏனெனில் பக்குவமான மனிதர், பண்பான மனிதர், ஜெபம் உள்ளவர், ஆண்டவர் பேசுவதை புரிந்து கொள்ளுகிற அளவிற்கு அவருக்கு ஞானம் இருந்தது. இப்போ இந்த இறைவாக்கினர் போய் மக்களிடம் பேசுகிற பொழுது மக்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனெனில் அவருடைய கண்கள் கடவுளை நோக்குகிற கண்கள் அல்ல, கொடுமையான காரியங்களை மட்டும், தவறுகளை மட்டும் பார்த்து தீமைகளை மட்டும் உள்வாங்கிக் கொள்கின்ற கண்கள். அவர்களுடைய உள்ளமோ தீமை நிறைந்த உள்ளம். கடவுள் இறைவாக்கினரிடம் பேசினார், இறைவாக்கினர் போய் இந்த மக்களிடம் பேச வேண்டும். இதை யார் செஞ்சா வேலை ஈஸியா இருக்கும்? இறைவாக்கினர் தூரம் எடுத்துட்டு நேரா கடவுளே பேசிட வேண்டியதுதானே. இம்மா இவர் போய் சொன்னா கேட்பாங்களா? வாய்ப்பு இருக்கா? நெஞ்சம்னு சொல்லிடுச்சே, நீ என்ன ஊத்தினாலும் உள்ள போகாத. இவர் போய் சொன்னாலே கேட்க மாட்டானே, இவன் போய் சொன்னா எப்படி கேட்பான்? ஆனால் அதுதான் வாழ்க்கை. ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு நிறைவான ஒரு பகுதியை இன்றைக்கு தருகிறது. சரி, இங்கதான் சொன்னது கேட்கல அப்படின்னு வச்சுக்கோமே, இங்க எடுபடாது அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்லியே அனுப்புகிறார். ஆஹ் கடவுள் பேசியது இறைவாக்கினருக்கு கேட்டது, புரிந்தது, எடுபட்டது. இறைவாக்கினர் போய் சொல்ல போவது இந்த மக்களுக்கு கேட்காது, புரியாது என்று சொல்லியே அனுப்புகிறார். இப்போ இரண்டாவது வாசகத்திற்கு வாங்க. இங்க பவுல் சொல்லுகிறார், நான் கடவுளிடம் மூன்று முறை வருந்தி வேண்டினேன் நோன்பிருந்து. பவுல் நல்ல மனிதரா கெட்ட மனிதரா? அவ்வளவு இன்றைக்கு திருச்சபை உலகமெல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் பவுல் தன்னுடைய உயிரை வெறுத்து கடல் பயணங்கள், செத்தாலும் பரவாயில்லை என்று அவரே சொல்லுகிறார். நடுக்கடலில் எத்தனை முறை நான் தத்தளித்தேன் தெரியுமா? சிங்கம் என்னை எத்தனை முறை விரட்டியது தெரியுமா? எத்தனை முறை தடியடிப்பட்டேன் தெரியுமா? எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டுதான் இந்த இறை வார்த்தை என்கின்ற பொக்கிஷத்தை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். அப்ப உலகம் முழுவதும் கொண்டு போய் பொக்கிஷத்தை சேர்த்தது இந்த பவுல். இவர் ஜெபம் பண்ணா கடவுள் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? என்னை ஒரு பலகீனம் வருத்தி கொண்டிருக்கிறது, எனக்கு ஒரு துன்பம் இருக்கிறது. ஆண்டவரிடம் மூன்று முறை சும்மா கூட கேட்கல, ஜாலியா கேட்டேன்னு இல்ல சொல்லல, வருந்தி என்னையே துன்புறுத்தி நோன்பிருந்து, நான் இன்னும் ஏற்கனவே வாழ்க்கையிலே கஷ்டம், நானும் கஷ்டப்பட்டு தான் கேட்டேன், ஆனா கடவுள் எனக்கு அதை செவிசாய்க்கல. இப்ப பாருங்க, இந்த பவுல் ஜெபிச்சதுக்கு கடவுள் செவிசாய்த்தாரா?
நற்செய்தி வாசகத்திற்கு வருகிறோம். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வருகிறார். அந்த சொந்த ஊரில் இருக்கிற அந்த மக்கள் இயேசுவின் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை, உணர்ந்து கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, நீங்க எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, என்ன பொசிஷனில் இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ, தாயோ தந்தையோ, அல்லது சகோதரனோ சகோதரியோ, அல்லது அதிகாரம் படைத்தவரோ அதிகாரத்திற்கு கீழ் உள்ளவரோ, அல்லது நீங்கள் பணம் படைத்தவரோ பணம் இல்லாதவரோ, அல்லது செல்வாக்கு எதுவானாலும் இருந்துட்டு போட்டோம், இந்த உலகத்துல நீங்க எந்த பொசிஷன்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்ல. நீங்க என்ன சொன்னாலும் இன்னொரு நபருக்கு உங்களை வெளிப்படுத்துகிற பொழுது உங்களுடைய ஞானத்தை, உங்களுடைய அறிவை, உங்களுடைய உண்மையை, உங்களுடைய சத்தியத்தை, உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் வெளிப்படுத்துகிற பொழுது அவை சொன்ன உடனே ஏ அப்பா அப்படின்னு உலகம் கேட்டுருமா? அல்லது நீங்களாவது மற்றவங்க சொன்ன உடனே ஆமா சரி அப்படின்னு கேட்டுருவீங்களா அப்படின்னு சொன்னா அங்கே ஒரு பெரிய இடைவெளி இருக்கத்தான் செய்கிறது என்கின்ற உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப இயேசுநாதர் வந்தார். சொந்த ஊரில் ஏன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை? இயேசு இறைவாக்கினர். அவர் அப்படித்தான் வந்து சொல்றார், இறைவாக்கினர் என்று மார்க்கும் சொல்லுகிறார், நாமும் சொல்லுகிறோம். இயேசு இறைவாக்கினர் ஐயா. மாற்றான் தோட்டத்தில் வருகின்ற அந்த வந்து மல்லிகைக்கு மணம் உண்டு. இது ஞானம். ஞானம் நிறைந்தவர்களுக்கு புரியும். ஞானம் இல்லாதவர்களுக்கு இது எப்படி புரியும்? ஞானம் இல்லாதவர்கள் என்ன சொல்வார்கள்? இல்ல, இது யார் வீட்டுல உள்ள பூல, அவன் வீட்டுல உள்ள பூவா, சி அது நாருமே, ஐயோ அவன் வீ அவன் அவன் புத்தியே சரியில்லையே, அவன் தோட்டத்துல இருக்கிற புத்தி அதை விட கேவலமா இருக்குமா இல்லையா, அந்த ரோஜா பூ எப்படிடா மணக்கும், அது ப அப்படின்னு சொல்லுவானா சொல்ல மாட்டானா? இது உண்மையா பொய்யா அப்படின்னா, ஆஹ், ஊரு பேர்லாம் தேவையில்லை உங்களுக்கு. ஆனா எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஒரு முறை என்னிடம் வந்து ஆஹ், ரொம்ப கொடுமையா காலில் அடிபட்டு இருந்தது. அவர் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்தார். ஒரு பெரிய அமௌண்ட் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் தேவைப்படுது, எங்கேயாவது ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். நான் அதற்கு முன்னாலதான், ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாலதான் ஒரு வீட்டிலே ஒரு குழந்தையின் தகப்பன் இறந்து போய்விட்டான். அப்போ ஒரு எண்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருந்தது. ஒரு நபரிடம் கேட்டேன். அவர் போய் ஒரு இந்த கல்வி அமைப்பு ஒரு ட்ரஸ்ட்ல கேட்டு பணத்தை கட்டினார். இது எனக்கு நல்லா தெரியும். அப்ப நான் சொன்னேன், பேசிக்கிட்டே இருக்கும்போது, ஐயா இங்க கேளுங்க, எப்படி விவரம் எப்படி விவரம், நீங்க இன்னார பாருங்க, அவர் ஏற்கனவே இன்னாருக்கு செஞ்சிருக்கிறான், வழி கிளியரா இருக்கு, நீ போ, இப்போ உனக்கு மருத்துவ சர்டிபிகேட் தான் இருக்கு, உன் காலில் இவ்வளவு காலம் அடிபட்டு உன்னால உழைக்க முடியாது புழைக்க முடியாதுங்கிற கண்டிஷன்ல நீ இருக்கிற, அன்னார பாரு, அன்னார் உனக்கு அதற்கான ஏற்பாடுகள் செய்வா அப்படின்னு. அப்படியா தம்பி? ஆஹ் சரி தம்பி, வேற ஏதாவது வழி இருக்கா? இல்லைன்னா விட்டுரு தம்பி. ஏய், இது ஐம்பதாயிரம் ஃபீஸ் கட்டிடலாம், அவன்கிட்ட போய் நிக்கணும்னு அவசியம் கிடையாது தம்பி, அப்படி என் பிள்ளை படிக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது தம்பி, விடு தம்பி பாத்துக்கலாம்.
என்னால அதை ஜீரணிக்க முடியாது. ஏன்னா இவனுக்கு தேவைன்னு எனக்கு தெரியும், இவன் கஷ்டத்துல இருக்காங்கிறது தெரியும், எல்லாம் கரெக்டானது, ஏற்கனவே இந்த வழி சரியான வழி நடந்திருக்கு, ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டினா பிள்ளை படிச்சிரும். ஆனா அவன் புத்தி என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அன்னாரா. அப்ப நான் அன்னாரா போய் பாக்குறேன், பார்த்து கேட்கிறேன், எப்படி உங்களை இப்படி அப்படின்னு. அவர் சொல்றாரு, சாமி இந்த ஊருக்கார பேலுகளுக்கு என் மதிப்பே தெரியாது சாமி, இந்த ஊருக்குள்ள இந்த பேலோ என்னைய மதிக்கிறதே இல்லை சாமி. அப்படியே இயேசுநாதருக்கு நடந்த அதே சம்பவம். அப்ப மதிப்பு செல்வாக்கு என்பது எதனால் ஏற்படுத்தப்படுகிறது? அது ஏற்படுத்தப்படுவது என்ன? அதனுடைய அஸ்திவாரம் அல்லது அதனுடைய கட்டுமானம் என்ன? பிரியமானவர்களே, இது நமக்கு புரியவில்லை என்று சொன்னால், இது நமக்கு தெரியவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நம்மால் சக்சஸ் அல்லது வெற்றி கொண்டாட முடியாது. நாம் போய் சொல்வது எடுபடாது. இது எங்க நிற்கும் அப்படிங்கிறதுக்கு தான் ரெண்டாவது வாசகம் நமக்கு விட சொல்லுது. பிரியமானவர்களே, கடைசியில் விசாரிச்சு பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட நபர் ஏன் மதிப்பு பெறவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த குறிப்பிட்ட நபருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் செய்வாரு, ஆனா ஏய் என்ன எப்படி அப்படின்னு அதை ஒரு அலட்டலா செய்யறதுன்னு இருக்குல்ல, அவர் செய்த நன்மையை விட அவருடைய அலட்டல் பேசியது. இப்ப நீங்க உங்க குழந்தைகளுக்கு சொல்றீங்க, நல்லதுதான் சொல்றீங்க, ஆனா நல்லதை கோவப்பட்டு சொன்னீங்கன்னா, அல்லது ஒரு நல்ல உறவுக்கு இடையில சண்டை நடக்குன்னே வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்க சண்டை போடுறீங்க அல்லது சொல்ல முயற்சி பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நீங்க சொன்ன நல்லதெல்லாம் தூர போயிரும், கோவப்பட்டதுதான் நிக்கும். அவன் என்கிட்ட கோவப்பட்டான், அவன் கூட நான் எப்படி பேசுவேன்? இல்ல அவன் கோவப்படலடா, உன்ட்ட ஒரு விஷயத்தை சொன்னான்டா, அவன் என்ன வார்த்தை சொன்னான்னு கேளு. கடைசியில சண்டைக்கான காரணத்தை விட்டுருவோம், எதை பிடிச்சுக்கிடுவோம்? வார்த்தையை பிடிச்சுக்குவாங்க, கோவத்தை பிடிச்சுக்குவாங்க. நீ என்ன இருந்தாலும் ஏன்டா கோவப்பட்டவன் தானே, நீ என்ன இருந்தாலும் இப்படி ஒரு வார்த்தை சொன்னதானே, ஏன் அந்த வார்த்தையை சொல்லல, நான் சொல்ல வந்தது என்னன்னு கேளு, நீ சொன்னியா இல்லையா? சம்பவத்தை கேளு, நீ சொன்னியா இல்லையா? முடிஞ்சுதா? மொத்தமா ஃபீஸ் ஆயிடுச்சா? அதனாலதான் ரெண்டாவது வாசகத்துல ஆண்டவர் பவுலுக்கு என்ன சொல்றாருன்னா, தம்பிங்க வா, நீ வருந்தி வருந்தி கேட்டாலும் சரி, நீ அழுது அழுது கேட்டாலும் சரி, உனக்கு நான் இதை தரப்போறது கிடையாது. ஏன்னா இது இருந்தால் என்ன வந்துடும் சொல்றாரு பவுலே சொல்லுகிறார், இதோ நான் இருமாப்பு அடையாத வண்ணம். பிரியமானவர்களை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் தாழ்ச்சியின் கடவுள். இயேசு கிறிஸ்து தான் கடவுள் வடிவில் இருந்தாலும் இந்த மண்ணகத்திற்கு வந்து இந்த மண்ணகத்திலே அவர் என்ன செய்கிறார்? தன்னை தாழ்த்தி சிலுவையில் உயிர் கொடுக்கிற அளவிற்கு தன்னை ஒரு அடிமையாக, தன்னை ஒரு தாழ்ந்த நபராக ஒரு நேரத்துல கூட ஆண்டவர் தன்னுடைய ஆணவத்தை அல்லது தன்னுடைய பவரை, தன்னுடைய செல்வாக்கை, தன்னுடைய திமிராக இயேசு காட்டவே இல்லை. இப்ப சொந்த ஊர்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, இயேசுக்கு பத்தி அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த பையன் நல்ல பையன் தான், ஆனா இவன் குடும்பம், இவன் கூட இருக்கிற பயிலுவ, ஆனா அவங்க எல்லாத்தையும் சொல்றாங்க. யாரெல்லாம் இந்த தச்சர் மகன் தானே, மரியாவின் மகன் தானே, யாக்கோபு, யோசே, இயேசுநாதரை இவங்க தூக்கி வச்சு கொண்டாடிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஊரே இயேசுநாதரை வந்து ஏ அப்பா அப்படின்னு சொல்லிடுதுன்னு வச்சுக்கோங்க. இயேசுநாதர் அடுத்த ஊருக்கு போன பிறகு அந்த ஊர்ல இருக்கிற யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் இவனெல்லாம் சேர்ந்து என்ன தெரியுமா செய்வான்? இல்ல அது யார் தெரியுமில்ல, நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமில்ல அப்படின்னு ஆடிடுவான். அதனால இந்த இயேசுநாதர் என்ன கொடுத்தாலும் வாங்காதங்களை, இந்த ஆள் கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு அடுத்த ஊருக்கு போயிடுவான். அவன் நல்ல பேதான், ஆனா அவனை சுத்தி இருக்கிற பேருவ காவாலி போயிருவ, இவனும் நம்மளை கொடுமை பண்ணிடுவான். அவன் சகோதரிகள் போற இடம் வார இடத்துல எல்லாம் திமிர் காட்டிடுவாங்க. பிரியமானவர்களே, ரொம்ப மைனூட்டான ஒரு விஷயம் இன்றைய வாசகம் சொல்வது. ஏன் நன்மை எடுபடுவதில்லை, ஏன் நல்லது ஜெயிப்பதில்லை? பயங்கரம். ஒருவருடைய காமெடி வடிவேல் தெரியும் தானே உங்களுக்கு, அந்த காமெடி இல்லாம எவனும் இல்ல. ஆனா இன்னைக்கு வடிவேலை யாருமே சினிமாவில வைக்காததுக்கு ஒரு காரணம் கொடுக்குறாங்க பாருங்க. அந்த ஆளு திரும்ப திரும்ப வந்து பார்க்கான். அவன் கூட வேலை பார்த்தாங்கல்ல எல்லா பேரும் சொல்றான், இவன் உருப்படாதவைய, இவன் எங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டான், எங்க வளர்ச்சியை தடுத்துருவான். இன்னொன்னு டேரக்டர்ஸ் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றான், இந்த வடிவேலுங்கிற ஆளு என்ன செஞ்சிடறானா, வந்தா அவன் அதிகாரம் பண்றான், எங்களை விரட்டுதான், வா போங்கிறான். இவன் எங்கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருந்தவைய இன்னைக்கு வளர்ந்துட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக எங்களை அதிகாரம் பண்றான், ஆணவம் பண்றான். எனவே வடிவேலு என்கின்ற ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை கலைஞன் இன்னைக்கு வீழ்ந்து போனதுக்கு காரணம் என்று இந்த சோசியல் மீடியாவுல பேட்டி மேல பேட்டி எல்லாரும் கொடுக்கறதுக்கு ஒரே காரணம், அவன் பர்சனலா நல்ல ஆள் கிடையாது. அவன் திறமை இருக்கு, நடிப்பு இருக்கு, அதை நாங்களும் இன்னைக்கு பார்த்து சிரிக்கிறோம், அதை வச்சு மிமிஸ் போட்டு ஜாலியா கிளி கிளின்னு எல்லாரையும் கிழிக்கிறோம். ஆனா அவனை இனிமே நடிக்க வைக்க மாட்டோம். நல்ல வேளை செத்தான் விழுந்தான், அவன் என்னைக்குடா விழுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு கேப் கிடைச்சது, எவனும் கை தூக்கி விட்டுறாதுன்னு மொத்த சினிமா துறையுமே கங்கணம் கட்டிக்கிட்டு நிக்குது. காரணம் என்ன? அவனுடைய திறமைக்காக அல்ல, அவன் இருந்த இதுக்காக அல்ல, பண்பு இல்ல, குணம் இல்ல. அன்புக்குரிய அன்பு குழந்தைகளே, இது ஒரு ஆழமான புரிதல். ஆணவம், அகங்காரம், கோபம், அந்த உயர்வு என்கின்ற தன்மைகள் இருந்து நன்மையான காரியங்கள் போகிற பொழுது எடுபடாது. எனவே முதல் வாசகத்துல அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் சொல்லு, அவன் கேட்கலன்னா சாபம் போட்டுறாத. நீ போய் சொல்லு, அவன் கேட்கலன்னா அவனை திட்டாத. நீ போய் சொல்லு, அவன் கேட்கலன்னா அவனை அடிக்காத. நீ போய் சொல்லு, அவன் கேட்கலன்னா உன் பவரை காட்டாத. சத்தம் போடாம சொன்னதை மட்டும் செய், போய் சொல்லு, அதோட உன் வேலை முடிஞ்சுது. சொன்னதை தவிர மற்ற வேலையை நீ என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. சொன்னது மட்டும்தான் உன் வேலை.
யோசிச்சு பாருங்க. இவர் நல்ல செய்தியை கொண்டு போறாரு, போய் சொல்லி கேட்கலன்னா சாபம் போடுவாரா போட மாட்டாரா? கோபம் வருமா வராதா? அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? அப்படிலாம் நீ பண்ணக்கூடாது, அது ஏன் வேலை, நான் பாத்துக்குவேன். அவன் திருந்த நாளாகும், அவன் என்னை தேடி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால நீ சொல்லிக்கிட்டே இரு. உணர்ச்சி வசப்பட்டு எந்த நல்லதையும் செய்யாத. உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற எந்த நல்ல காரியமும் வெற்றியை தராது. ரொம்ப அழகான ஒரு செய்தி, ஆழமான முறையில் தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆமென்.